திருவள்ளூர் அருகே எட்டு நிமிடத்தில் நூற்று இரண்டு பைபிள் வசனங்களை கூறி எட்டு வயது சிறுமி உலக சாதனை படைத்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஏக்காட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் Dhinakaran திவ்யா. இந்த தம்பதியின் மகள் யாழினி. இவர் கலாம் உலக சாதனை குழுவினர் சார்பில் சென்னை தரமணியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நூற்றி இரண்டு பைபிள் வசனங்களை எட்டு நிமிடங்களுக்குள் வேகமாக கூறி புதிய உலக சாதனை படைத்துள்ளார். இந்த சாதனை கலாமின் உலக சாதனையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
துன்மார்க்கருடைய பொல்லாங்கை ஒரே போல் நீதிமானை சோத்து பத்துவீராக. நீதிமான் வைக்கிற தேவன் ஏது உள்ளித்திரங்கள் சோதித்தவர்கள் செம்மையான ரட்சிக்கிற பிளான் இருக்கிறது. தேவன் நீதிமனை அறிந்தார். அவன் நாவும் பாயின் சினம் கொள்கின்றது. அவன் வானத்தின் போட்டு அவன் தம்முடைய பட்டயத்தை காக்க அவர் தம்முடைய விலை நாயேற்றி அதை ஆயத்தப்படுத்தி அவனுக்கு மரண அதை ஆயத்தப்பட தம்முடைய அம்புகளை அக்னி அம்புகளாக்கி இதோ இதோ அவள் அக்கிரமத்தை பெற கர்ப்பத்தை பண்ணினார். தீமையை கர்ப்பத்தித்து பொய்யை பிடிக்கிறான். குழியை வெட்டி ஆழமாக்கினான்.